ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி ஏழாவது பாசுரம். முழுசி வண்டாடிய தந்துழாயின் மொய்மலர்கண்ணியும் மேனியஞ்சாந்து வீசிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன் ஓவிநல்லார் எழுதிய தாமரை அன்னகண்ணும் ஏந்தெழிலாகமும் தோளும் வாயும் அழகியதாம் இவர் ஆர்கொலென்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. முழுசி வண்டாடிய தந்துழாயின் மொய்மலர்கண்ணியம் மேனியஞ்சாந்து வீசிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன் ஓவிநல்லார் எழுதிய தாமரை அன்னகண்ணும் ஏந்தெழிலாகமும் தோளும் வாயும் அழகிய தாம் இவர் ஆர்கொலென்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. முழுசி வண்டாடிய தந்துழாயின், வண்டு முழுசி ஆடிய தந்துழாய், அதாவது தந்துழாய் பெருமாள் போட்டுருக்கிற மாலையில் இருக்கிற தோசையில் இருக்கிற தேனில் வண்டு முழுசி மூழ்கி போய்விட்டதாம். அப்படியான தந்துழாயும் முழுசி வண்டாடிய தேந்துழாயும், வண்டு முழுசி ஆடிய தந்துழாயின் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். முழுசின்னா முழுகுதல், திளைத்தல் வண்டுகள். முழுசி வண்டாடிய தந்துழாயின் மொய்மலர் கண்ணியும், அதை தவிர்த்து கொத்து கொத்தாக இருக்கிற மலர்கள், அதனால் ஏற்பட்ட ஒரு மாலை. அந்த மாலையில் தந்துழாயின் மாலை தான், அதில் நிறைய பூக்களும் இருக்குது. இப்படி இருக்கிற மங்குழாயும் இருந்தவாறும், இது எப் இதுவே அழகாக இருக்குது. பெருமாளுடைய மார்பில் துளசி மாலை, அதில் மலர்கள் இருக்குது, இந்த கண்ணின்னா மாலை. இப்படி இருக்கிற இது இருக்கிற அழகை பார்த்து இருந்தவாறும், அது இருக்கு இருந்தவாறு இருக்கே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் மேனி அஞ்சாந்து இழிசிய மேனி கோலம் இருந்தவாறும், மேனி அஞ்சாந்து இழிசிய கோலம் இருந்தவாறும், மேனி கடைசியில் இருக்குது, நம்ம இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம்.
சாந் அஞ்சாந்து இழிசிய மேனி கோலம் இருந்தவாறும், சந்தனம் பூசின்னு இருக்கார் பெருமாள் உடம்புல, அந்த மேனி என்னுடைய கோலம் அழகு இருந்தவாறும், அது பெருமாள் மார்பில் போட்டுருக்கிற மாலையினுடைய அழகு இருந்தவாறும், பெருமாளுடைய சந்தனம் பூசிய திருமேனி இருக்கின்ற இருந்தவாறும் எங்கனம் சொல்லுவேன். எப்படி நான் அழகாக சொல்ல முடியும்? அவ்வளோ உயர்வாக இருக்கனால சொல்ல முடியலன்னு அர்த்தம். புரியுறதா? புரியுது? அந்த போர்ஷனை பிடிச்சா அவங்களுக்கு புரிஞ்சிடும். முழுசி வண்டாடிய தந்துழாயின் மொய்மலர் கண்ணியம் மேனியஞ்சாந்து இழிசிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன். சொல்ல முடியாது. ஓவிநல்லார் எழுதிய தாமரை அன்னகண்ணும், சித்திரம் வரைவதில் வல்லுநர்கள் அவர்கள். அவள் கண்ணு போட சொன்னால் எப்படி போடுவா சொல்லுங்க? அது மாதிரி ஓவி நல்ல சித்திரமாக சித்திரம் எழுதுவதில் மிகச்சிறந்தவர்கள் எழுதிய தாமரை போன்ற கண்களும் அப்படிங்கிறத ஓவிநல்லார் எழுதிய தாமரை அன்னகண்ணும் ஏந்தழில்லாகமும் தோளும் வாயும், நிமிர்ந்த அகலமான மார்பும் தோளும் வாயும் அழகியதாம் இவர் ஆர்கோலென்ன, இவைகளெல்லாம் அழகாக இருக்கிற இவர் யார் என்ன தட்டபுயகரத்தேன் என்றாரே. ஓவிநல்லார் எழுதிய தாமரை அன்னகண்ணும் ஏந்தழில்லாகமும் தோளும் வாழும் அழகியதாம் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. புரியுதுன்னு நினைக்கிறேன். பாட்டை முழுசாக படிச்சுடலாமா? முழுசிய வண்டாடிய தந்துழாயின் மொய்மலர் கண்ணியம் மேனி அஞ்சாந்து ஈசிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன் ஓவிநல்லார் எழுதிய தாமரை அன்னகண்ணும் ஏந்தழில்லாகமும் தோளும் வாயும் அழகிய தாம் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.